ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். அதோடு இல்லாமல் நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியாக உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து நான் டிப்ஸு கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து அதை செஞ்சு நீங்கள் பலனடைங்க. எல்லாமே 5 ரூபாய் 10 ரூபாய் செலவழிக்கிற டிப்ஸு தான். எதை கண்டுமே பயந்து ஓடாதீங்க. கெட்ட முடிவுகளை எடுக்காதீங்க. சூப்பராக நீங்கள் வந்து வருவீங்க. நான் எல்லாருக்குமே வந்து டேலண்ட் இருக்குது, எல்லாருமே சூப்பராக வருவீங்க. அதனால் இப்போ டெம்பரரியாக இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து ஓடாதீங்க. அதோடு இல்லாமல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கான வழியெல்லாம் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு கிளிக் ஆகிடும், பண்ணுங்கள், நல்லாவே வருவீங்க. ஓகேங்களா? நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனை யாருக்காவது இருந்ததுன்னா அவங்க சேனல் பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனைக்கு அதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல எனர்ஜி லெவலில் ஹையில் கொண்டு போகணும். சூப்பரான எனர்ஜி லெவல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது போய் எல்லோரும் இழுத்துட்டு வந்துடும். நீங்கள் போய் கெஞ்சிட்டெல்லாம் இருக்கவே வேணாம். இவங்க வரல அவங்க வரல, இது வரலையா அது வரலையே எவ்வளோன்னு பார்த்துட்டே இருக்க வேண்டாம். நீங்கள் எங்கே உட்காடுறீங்களோ அது வீட்டில் நீங்கள் வந்து வியாபாரம் வீட்டிலேருந்து பண்ணாலும் சரி, இப்போ ஆஃபீஸ்லேருந்து பண்ணாலும் சரி, எங்கே உட்காடுறீங்களோ அந்த உட்கார்ற இடத்துல எதிரில் வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வைங்க. வாரம் ஒரு தடவை மாற்றினீங்கன்னா போதும், எந்த நாளில் வேணாலும் மாற்றலாம். அந்த கண்ணாடி கிளாஸில் எலுமிச்சம்பழம் வீணாக போகிற மாதிரி இருக்கும் பொழுது மாற்றிடுங்க. வெறும் நான் உங்கள் எதிர்க்க வைங்க, அவ்வளோதான். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். இதை கூட பண்ண முடியலன்னா அப்புறம் கஷ்டம்தான். இது வந்து நீங்கள் வீட்டிலேருந்து வியாபாரம் பண்ணுறவங்க கூட இருப்பாங்க இல்லையா, ஆன்லைன் பிஸ்னஸ் இதெல்லாம், அவங்க கூட அவங்க எங்கே உட்காந்துக்கிறாங்களோ அந்த இடத்துல ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி வச்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சிடணும். நீங்கள் எங்கே உட்காடுறீங்களோ அங்கே தான் எதிரில் இருக்கணும். கஸ்டமருக்கு எதிர்க்க தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உட்கார்ற இடத்துக்கு எதிர்க்க இருக்கணும். ஓகேங்களா? இது பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பெரிய எனர்ஜி லெவல் வந்து ஒரு ஹை எனர்ஜி லெவல் கிடைக்கும். ஒரு பெரிய மாற்றம் வந்து உங்கள் வியாபாரத்தில் வந்து உருவாகும். ரொம்ப நல்லாயிருக்கும் வியாபாரம், ரொம்ப பிரமாதமாக போகும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த தாந்திரிக பரிகாரம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சு சரியாகலைன்னாக்கா நான் சக்தி விட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். உங்களுடைய பேர் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைக்கு வந்து என்ன வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொருள் ஹெல்ப் பண்ணும், பிரபஞ்சத்தோடு உங்களை கனெக்ட் பண்ணி அதுலேருந்து உங்களை விடுவிக்கும்னு அந்த பொருள் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பேர் ராசி நட்சத்திரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்கள் பிரச்சனையும் சொல்லி நீங்கள் அந்த பொருளை எங்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். அதை வச்சு நீங்கள் கம்பல்சரி எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் எல்லாமே நான் இதில் கொடுத்துருக்கேன்.